ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்? ரொம்ப நாளாக ஆச்சுங்க. எப்போன்னு கேட்டீங்கன்னாக்கும் நம்ம வந்து காட்டுக்கு தான் இப்போ நான் கிளம்புறேன். அங்கே பார்த்தீங்கன்னா நான் விதைக்கும் போது கொஞ்சம் குட்டி கண்டா இருந்தப்போ நான் போனதுக்கு நான் ரெண்டாவது இப்போ போக போகிறேன். நானும் வந்து யோசிச்சிருக்கேன், நம்ம போய் எங்கள் வீடியோ எடுக்கணும் நிறைய யோசிச்சுட்டே இருந்திருக்கேன். ஆனால் என்னால் போகவே முடியலை. இன்றைக்கி வந்து சரி போகலாம், எங்கள் பிஞ்சை வந்து அதலக்காலாம் இருக்குது. நான் இந்த எங்கள் ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் தான் அந்த காடு இருக்கும், நம்ம அங்கே தான் போகிறோம். இப்போ நானும் வந்து வசீம் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வசீம் வந்து இங்கே ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு பாருங்க. அவர் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
இப்போ நானும் வசீம் தான் கிளம்புறோம். நான் போய் உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? வாங்க போ.
ஆ வழி இருக்கு, நான் உங்களை கூட்டு குடிங்க.
இங்கே பாருங்க, செம்ம சவதியாக இருந்தது. தள்ளு போ போ மம்மி வரேன். ஏன்னா நடக்க முடியலங்க. ஏன்னா மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி செம்ம சவதி, காலை வைக்க முடியல. நான் இப்போ ஃபுல்லாக நான் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கும் குட்டி குட்டி செடியாக இருந்துச்சு எல்லாமே. இப்போ ஃபுல்லாக பெருசு பெருசாக ஆகி அறுவடைக்கு தயாராகிருச்சு போல இருக்குது. இன்னும் எங்கள் பிஞ்சை நான் தேடிக்கிட்டு இருக்கேன், தெரில. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது எங்கள் ஊர் பக்கத்தில் வந்தாச்சு. பாவங்க மக்கள் உளுந்தெல்லாம் எடுத்துக்கும் போது மழை பெஞ்சிருச்சு, செம்ம மழை பெஞ்சிச்சா அதனால் அவங்க உளுந்தெல்லாம் நனைஞ்சு எல்லாம் நிறைய பேர் காய போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் போகும்போது காட்டுறேன்.
இது எங்கள் அம்மா உளுந்து உளுந்து இருக்குங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உளுந்து இங்கே உளுந்தெல்லாம் தண்ணி நனைஞ்சிருச்சு. இங்கிட்டு வந்து இது யார் பிஞ்சு, எங்கள் பிஞ்சு எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஏடா முன்னாடி தான் இருக்கும், இவ்வளோ தூரத்துல இல்லை.
அங்கே இருக்குங்க.
இதான் தடம். ஆனால்
அவங்க அதுக்குமே பாதி காணாம பேசுமே.
ஏ எனக்கு இந்த ஆ இங்கே பாருங்களேன்,
உளுந்துல பாதியே காணோம்.
முளைச்சிருக்குல்ல, அது வேற இருக்குல்ல. எங்கள் அம்மா எங்கே? எங்கள் அம்மா ஆல்ரெடி இருந்துச்சு, எங்கே இருக்குன்னு தெரிலையே.
இது அங்கே ரெண்டு இருக்குது.
எங்கே இது யார் பிஞ்சப்ப? இது நம்ம பிஞ்சு இல்லையா?
அங்கே இருக்காங்க.
அம்மாடி அந்தா இருக்கு நன்னி, அந்தா இருக்குடா. அதான்டா எங்கிட்டு கொடுத்து போடுறது? இந்த இருக்கு, இப்படி போகணுமா? அந்த இருக்கு
இல்லை நாங்கள் அப்படின்னா சுற்றணும், பரவாயில்லையா?
மெத்து படமா நல்லா இருக்கா? ஆ சரிப்பா.
ஆ ஆ வேணாம், சகுதி எடுத்து ஒட்டி என் காலில்
ஆ எனக்கு தெரிலம்மா, எதுன்னு தெரில. நாங்கள் கூட சுற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்க எங்கள் பிஞ்சையை பார்க்குறதுக்கு. இது எங்கேயோ போகுது அந்த பாதை,
இந்த பாம்பு சுற்றி அப்படி போகுதுமே.
போய்கிட்டு இருக்குங்க. மழை பெஞ்சனால ஊடால போக முடியலை ஃபுல்லாக வந்து.
இது என்ன இது என்ன
அதனால காய் பாசிப்பயிர் போ போ பாசிப்பயிர் இப்போ கூட காய்க்குது. செம்ம களை கிடக்கு. இதெல்லாம் யார் பிஞ்சான்னு தெரில. தண்ணி எங்கே பிஞ்சிடுறாங்க, எங்கடாமா போகிறது?
சுற்றி போகுதுமே இது.
இப்படிலாம் பாதை இல்லை, குறுக்கெல்லாம் ஒரு நாம தப்பாக நடந்து வரோம்னு நினைக்கிறேன். ஆ
வாங்க, நல்லா மெத்து மெத்து
மெத்து மெத்துன்னு இருக்கா?
தண்ணிலாம் இல்லை, வாங்க.
அது ஓரமாக போயிடலாம், ஏன் இப்படி போகிற?
போனமா வழி இருந்தா போக மாட்டேனா?
எங்கள் பிஞ்சுக்குள்ளே பார்த்தா பார்த்துமா, பயமாக இருக்குது. பூச்சி ஈச்சி இருக்குமான்னு பயமாக இருக்குது எனக்கு.
பார்க்கலாம், பாம்பு தானே.
ஓரமாக போயங்கய்யா. அந்த இருக்கு நன்னி வந்துச்சு, பார்த்துட்டேன் எங்கள் அம்மாவை நான். அதோ இருக்காங்க, அந்தா ஒரு ஆள் இருக்கார்ல, அங்கேதான் எங்கள் பிஞ்சை. தப்பான வழிக்கு வந்துட்டோம்.
ஆ அதுக்கு எப்படி போயிருந்துக்கலாமா?
விட்டீங்க.
இது யார் பிஞ்ச?
அந்த பக்கமா வந்துருக்கலாம்.
சரி போ.
நீங்க தான் சுத்த விட்டீங்க.
அவரைக்காய் இங்கே அவரைக்காய் செடி.
எங்க
இந்த அவரைக்காய் அது நமக்கு பிடுங்க வேணாம், நம்ம பிஞ்சை பிடுங்குவோம்.
இதுவா?
நம்ம பிஞ்சை. ஐயோ ஐயோ செப்பல் கட்டிடுமா ஆசிமா? இதான் எங்கள் பிஞ்சு.
செப்பலை கழட்டி வச்சுட்டு போயிருமா?
ஓரமாக அப்படிக்கா போ, ஓரமாக போ. தாவா இருக்க மாதிரி இருக்கே.
இல்லை, வித்து போட்டால் நேரத்தை நீ காண்டு தேரு.
இங்கே வாங்கம்மா, அதலக்கா இருக்கான்னு பார்ப்போம். அரக்கா பிடிக்கிட்டாங்களாக்கும்?
அதெல்லாம் எவ்வளோ பிடிக்கிட்டா
இருக்குதா? ரெண்டு மூணு கிடக்கு. இங்க இருக்கு, இங்க இருக்குமே, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
பிடிக்கிட்டா இந்த கடையை பற்றி எப்படி கிடக்குது?
அது யாரு? எம்மாடி இழுக்கு
அது வீட்டில் மனசு ஒரு
இந்த முளைச்சிருக்கா வேண்டாம்.
அதலக்காய். இங்கே பாருங்க அதலக்காய் செடி. இங்கே உள்ள எங்கள் அதலக்காய் வந்து கசக்கவே கசக்காது. எங்கள் பிஞ்சை இப்போ பிடுங்க அதலக்காய் வந்து.
நம்ம இருக்கிறத பிடுங்குவா.
அங்கே பிடுங்க
நம்ம இதில் புரிஞ்சுட்டா இதான் காய்ச்சல கதால காய்க்கு மேலேயே இருக்கு.
இருக்கு, நான் பார்த்தேன் இப்போ. இது எங்கள் அதலக்காய் செடி. இதான் இதான் இருக்கா செடியே?
அந்த கிடக்குல, அந்த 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 அங்கே ரெண்டு இடத்துல கிடக்கு.
எங்க அதானே கேட்குறேன்.
இது காணுமா? ரெண்டு இடத்துல நீ பாரு. ஒன்றும் இல்லை.
ம் ஆமாடி, என்னம்மா இது இறக்குது?
எட்டு நாளா
ஐயையோ,
செப்பலை ஒரு இடத்துல கழட்டுவீங்க. இல்லை, இது வேற இருக்கு.
நானே நானே நண்டை கொடுத்துரு, நண்டை கொடுத்துட்டு வா.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு வேற கொண்டு வந்துட்டேன்.
இதை கொடு ஏம்மா, அந்த கோழி கொடு.
அந்த அங்கே ரெண்டு செடி இருக்கு பாருங்க. ஒன்றும் இல்லை, பார்த்து வந்தேன்.
நாங்கள் நன்னி ஜூஸ் வாங்கிட்டு
எதுக்கு? இந்தா ரெண்டு செடி இருக்கு. அந்த அங்கிட்டு வந்து அங்கிட்டு வந்து பெருசு பெருசு ஒன்றையும் காணுமே.
இருக்குமா அந்த இருக்கு காட்டேன். ஆல்ரெடி இங்கே பாருங்க, அதெல்லாம் கப்படிங்க எங்கள் அம்மா வச்சிருக்கு பாருங்களேன், வச்சுருக்காங்க பாருங்களேன். இருங்க பார்ப்போம்.
இது குட்டி குட்டியாக இருக்கு, பிடுங்குவா.
குட்டி அதெல்லாம் பெருசாக இங்கே இங்கே இரு, இங்கே இரு.
ஃபுல்லாக அதில்
நல்லா இருக்கும் அந்த அதலக்காய்.
ஃபுல்லாக அதில்.
இதை பிடுங்க முனையே இழப்பு வந்துருச்சுங்க. குடிஞ்சு நம்மளால வேலை செய்ய முடியல. செடி இருக்கா? இது பார்ப்போம்.
அந்த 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 இருக்கு, அங்கே போங்க.
இந்த செப்பல் எங்க காணோம்?
எங்கம்மா இரு பார்க்குறேன். இந்த இருக்கிற செப்பல் இருக்கட்டும்டா.
அந்த வாலி எனக்கு இருக்கு, கொஞ்சம் எட்டுக்கு போ.
நீ எல்லாம் எடுத்துட்டு போவோம்.
எங்க நன்னி இருக்கு வாலி?
எங்க எங்கே பிடுங்குறதுமா?
இதுலதான்.
இல்லையா பிடுங்கண்ணே
ஆஹா, எல்லாம் அந்த அந்த அங்கே இருக்கு, போய் பாரு.
மம்மி கடை இல்லை. அடே நம்ம அங்கே இருக்கா போய் பார்க்கலாம்.
நெட்டுக்கு போட, நெட்டுக்கு போட. ஆ, புடி.
நான் அசலக்கா இருக்கான்னு பார்க்குறேன்.
காட்டுறா
அதிலக்கா இருக்கான்னு தெரியுதுக்குமே.
அங்கே இருக்கும்.
இது இங்கே
காட்டுறேன் வீடியோ கட்டுறேன், எனக்கு எடுத்துட்டு கிடக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியில் எடுக்க போகிறோம்.
சரி,
இங்கே பாரு, சவதியாச்சு.
என்னை பிடுங்க விட மாட்டேங்க.
இது ஓரமாக வச்சுக்கலாம். இந்த இருக்கு பாருங்க அதலக்கா.
ம் அம்மீனா அமர்த்தி இந்த கோடியில் வச்சுட்டு
ஆ இங்கே இதில் அதலக்கா ஃபுல்லாக பிடுங்கிட்டு நம்ம எவ்வளோ வந்திருக்கா இருக்கான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பறிக்கிற வேலையை பார்ப்போம். இதை பறிச்சுட்டு வீடியோ எடுக்க முடியல.
போதும்.
இருக்குமா அதில்
எங்கே எதை சொல்கிறேன் ஒன்றும் தெரியல.
இந்த பக்கம் வேணாம்.
அதலக்கா? அதலக்கா இந்த இருக்கா உள்ள காசி வந்து அதில் இருக்கு. அந்த உள்ள கிடக்கு பாருங்க அதலக்காய்.
இங்கே ம்
பார்த்தேன், எல்லாருமே கலந்து போச்சு. எதையும் காணாம எவ்வளோ பிடிங்கிட்டாங்க.
அதெல்லாம் காப்பியாச்சு.
எவ்வளோ பிடிங்கிட்டு போயிட்டாங்க. பிடிங்கி உழைப்பு கிடந்துச்சு.
ஒன்றத்தையும் காணும்.
ஆஹா, உழைப்பு கிடந்துச்சு, நான் பார்த்தேன். உழப்பி பெரட்டி அதில்
அங்கே அந்த அதில் தான் நிறையா இருந்துச்சு. அந்த பெ பெரிய செடியாக இருந்துச்சு.
அது பெரட்டி அவசரமாக விடுங்க. எவனுக்கு வந்துருவானு, ஆ எவன் வந்துருவானு, அவன் எவன் தெரியா போட
யாரு யாரும் வந்துட்டாங்கண்ணா.
இந்த இருக்கு.
பிடுங்குவாங்க. அது அது தப்புன கைதான். அது இப்போ இல்லை இந்த அவன் அந்த பிஞ்சையில இப்படி ஈரம் இல்லைம்மா.
என் ஜப்புல இருக்கானுமே.
இது சரியான ஈரம், இது சரியான ஈரமாக இருக்கும்.
வேணா தெரிலையே.
ஆமாம்.
அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிரும். கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ அங்கே சூரியன் வந்து மறைய போகுது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூரியன் வந்து மறைய போகுது பாருங்களேன். இப்போ நாங்கள் கிளம்புறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவதியாயிருச்சு. இங்கே பாருங்க, அம்மாடி ஃபுல்லாக சவதியாயிருச்சு. போய் தான் காலை அந்த என்னமோ பம்ப் செட் இருக்கான், கழுவிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. வீட்டில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? வசியம் போய்கிட்டு இருக்கான். சன் இது சூரியன் மறைய போகுது. இதே எங்கள் ஊர் வீடு ஊர். இன்னும் ஆள்லாம் இருக்காங்க பாருங்க, இன்னும் போகவே இல்லை. இப்போ நம்ம கிளம்பி போகிறோம்.
கை கழுவுல வலுவழுப்பா இருக்கு கை. அங்கே கழுவுணுல மீன் இருக்கிற தண்ணியில கை வலுவழுப்பா இருக்கு.
ம் ம்.